மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். 10th standard April month 2024 நடந்த பப்ளிக் எக்ஸாமோட Tamil answer key, official answer key விட்டுருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோவில் வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸாக கிரேஸ் மார்க்ஸ் எவ்வளோ வரும் அப்படின்றத நம்ம பார்த்துருந்தோம் இல்லையா? ஸோ நான் என்ன சொல்லியிருந்தேன், அதில் வந்து ஒரு அசம்ஷன் பண்ணி சில grace marks and official answer கீழே இது வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படும் கிரேஸ் மார்க்ஸ் சொல்லியிருந்தேன். அதெல்லாம் கரெக்டாக கொடுத்துருக்குறாங்களான்னு ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணலாம். ஸோ இந்த அப்ளிகேஷன், ஸோ இந்த ஆன்சர் கீயோட லிங்க்கு பிடிஎஃப் வந்து நான் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில், நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ மார்க் எடுப்பீங்க, இந்த அனலைஸ் பண்ணி எவ்வளோ மார்க் எடுப்பீங்க அப்படின்றது நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஆஃப்டர் that நம்ம ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸாக நம்ம கொஸ்டின் பேப்பர் அனலைஸ் பண்ணி இந்த அஃபிஷியல் ஆன்சர் கீ போடுறேன், நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோக்கு முன்னாடி ஒரு உங்களோட ஆன்சர் கீஸ் எல்லாம் எப்படி வந்து கரெக்ஷன் பண்ணுவாங்க, எந்த ஸ்டேஜில் இப்போ இருக்குது, எந்த இடத்துல இருக்குது, எப்படி கரெக்ஷன் பண்ணுவாங்க, திருப்பி நமக்கு மார்க்ஸை எப்படி வந்து அனலைஸ் பண்ணி வருது அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ தொகுப்பு நான் போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். அதோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நீங்கள் எழுதின பேப்பர் எப்படி வந்து அதில் மார்க் கரெக்ஷன் பண்ணுறாங்க, எப்படி எவாலுவேட் பண்ணுவாங்க, பாஸ் மார்க் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா, கிரேஸ் மார்க்ஸ் எப்படி தருவாங்க அப்படின்றத பற்றி மொத்த டீட்டெயில்ஸ் நான் கொடுத்துருக்கிறேன். நீங்கள் அதை பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஆன்சர் கீழே பார்த்தீங்கன்னா எது எதெல்லாம் வந்து முழு மதிப்பெண் கொடுக்கப்படும், எது எழுதினாலும் முழு மதிப்பெண் கொடுக்கப்படும் சொல்லியிருந்தா அதுக்கு மட்டும்தான் வந்து நமக்கு ஃபுல் கிரேஸ் மார்க், அதாவது மியர் அட்டம்ப்ட் எம்ஏன்னு சொல்லுவாங்க, அது மட்டும் கொடுப்பாங்க. அதர்வைஸ் ஒரு கொஸ்டின்ஸுக்கு வந்து இதுதான் அப்படின்றதெல்லாம் கிடையாது, அது சம்மந்தப்பட்ட வேற ஏதாவது எழுதுனா கூட மார்க் கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாமே கீவேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கீவேர்ட்ஸை வச்சு நீங்கள் எழுதணும். அதர்வைஸ் உங்களோட ஓன் தாட்ஸ் பேஸ் பண்ணி நீங்கள் எழுதலாம். இப்போ 1 மார்க்ஸில் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து நமக்கு கிரேஸ் மார்க்கு கிடையாது. ஸோ 1 மார்க்ஸில் 15மே நமக்கு அதில் என்ன இருக்குதோ அதுதான் எழுதணும். அண்ட் 2 மார்க்கில் பார்த்தீங்கன்னா 21வது வினா வந்து கம்பல்சரி கொடுத்துருந்தாங்க. ஸோ இதில் ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஸோ இதில் வந்து ஒன்றுமே இல்லை, இதுலேயும் கிரேஸ் மார்க்கு கிடையாது 2 மார்க்கில். ஓகேங்களா? ஸோ இதோட ஆன்சர் நீங்கள் பார்த்துக்கோங்க. அண்ட் 21st பார்த்தீங்கன்னா விடும் என முடியும் குரல் முயற்சி திருவினையாக்கும் முயற்சி இன்மை புகுத்தி விடும். இது வந்து மிஸ்டேக்ஸ் இல்லாமல் எழுதுனா ஃபுல் மார்க் போடுவாங்க. அண்டு 2 மார்க் இந்த 5 மதிப்பெண்கள் இருக்கு இல்லையா, 5 கேள்விகள் கேட்பாங்க, 2 மதிப்பெண்கள் இலக்கண பகுதியிலேருந்து கேட்பாங்க, அதையுமே பாருங்க. ஒரு தாற்றில் பல சீப்பு வலைப்பழங்கள், இதுக்கு வந்து 1 மார்க்கு, பிழைக்கான காரணத்துக்கு 1 மார்க்கு. ஸோ சரியான தொடர்கள் எழுதி பிழைக்கான காரணம் எழுதுனா 1 மார்க்கு. அதே மாதிரி கொடுப்பதற்கு எல்லை கோடு கிடையாது, பாதை தெரியாத இயற்கை காடுகள் பயணிக்காது. ஸோ பொருத்தமான விடை எழுதியிருப்பின் முழு மதிப்பெண் வழங்கலாம். ஸோ இது வந்து இதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து வச்சிருப்பாங்க, அதை வச்சு நீங்கள் எழுதினாலே உங்களுக்கு 1 மார்க் கொடுத்துருவாங்க. பகுப்பது ஒரு இலக்கணத்துக்கு பிரிக்கிறதுக்கு 1 மார்க்கு, அதுக்கப்புறம் இது தனித்தனியாக எழுதி இது பண்ணுறதுக்கு 1 மார்க்கு. ஓகேங்களா? ஸோ சப்போஸ் பிரித்து மட்டும் இருந்தீங்கன்னா உங்களுக்கு 1 மார்க் கொடுப்பாங்க. 25th பார்த்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்லேஷன், அதாவது கலை சொற்கள் கேட்டிருந்தாங்க. உயிர் தொழில்நுட்பம், தொன்மம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர். அதுக்கப்புறம் மன்னன் சுவைக்காத இளநீர் உண்டோ, விடுமுறை நாள் கண்டு மொழிகளாத மாணவர் உண்டோ. இது வந்து கேள்வி வினாக்களாக மாற்றணும் இல்லையா, அதுக்கு. ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு மார்க்கு. இதுவுமே புக் பேக், எதுவுமே எல்லாமே புக் பேக் தான் கேட்டிருந்தாங்க. தமிழ் கொஸ்டின் பேப்பர் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு, நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். ஸோ இதில் கிரேஸ் மார்க் இருக்குதா அப்படின்றத அடுத்தடுத்ததில் பார்க்கலாம். ஸோ 28 2 மார்க்ஸில் இலக்கண பகுதியிலேருந்து கிரேஸ் மார்க் இல்லை. அப்புறம் 29க்கும் கொடுக்கல. பொருத்தமான கருத்துக்கள் எவையேனும் 3 இருப்பின் முழு மதிப்பெண் வழங்கலாம் அப்படின்னா, இப்போ இதுக்கு பதிலாக வேற ஏதாவது பொருத்தமான கருத்துக்கள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கொடுப்பாங்க. தொடர்ந்து மழை பெய்தல், மீண்டும் மீண்டும் மழை பெய்தல், பெய்மழை. இது வந்து அந்த கான்வர்சேஷன் கொடுத்துட்டு, அதாவது ஒரு பகுதி கொடுத்துட்டு ஒரு சென்டென்ஸ் மாதிரி கொடுத்துட்டு நம்ம கொஸ்டின்ஸ் கேட்பாங்க இல்லையா, அதுதான் இது. அண்ட் then 31st பார்த்தீங்கன்னா பொருத்தமான விடை எழுதியிருப்பின் முழு மதிப்பெண் வழங்கலாம். ஸோ இதுக்கு ஏற்ற மாதிரி எழுதியிருந்தா உங்களுக்கு 3 மார்க் அப்படின்றது கொடுப்பாங்க 31st. 32nd பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த 3 மார்க் அப்படின்றது வரும். 33rd நம்ம லாஸ்ட் டைம் பார்த்துருந்தோம். அதாவது இந்த எண்ணி இருந்தால் பண்ணி இருந்தால்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க இல்லையா, பண்ணி இருந்தால், இது வந்து எண்ணி இருந்தால் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அப்போ அந்த மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு, இதுக்கு வந்து முழு மதிப்பெண் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது அட்டன் பண்ணாலே நமக்கு முழு மதிப்பெண் கிடைக்கும். சப்போஸ் அட்டன் பண்ணாமல் போச்சுன்னா நமக்கு மதிப்பெண் கிடைக்காது. 33 அப்படின்னு எழுதி நம்ம ஏதாவது எழுதியிருந்தாலோ 33 கொஸ்டின் நம்பர் போட்டிருந்தாலும் நமக்கு 3 மார்க் கொடுத்துருவாங்க. ஸோ பாடலுக்கு எதுவுமே வந்து கிரேஸ் மார்க் கிடையாது. அடுத்தது இந்த 2 வினாக்களுக்கு சுருக்கமான விடையில அறிதல், அதாவது இதோட எதிர் சொற்களாக மாற்றணும் இல்லையா, அறிதல் அறியாமை, புரிதல் புரியாமை. இதுக்கு வந்து இந்த ரெண்டுத்துக்கு 1.5 மார்க்கு, இது ரெண்டுத்துக்கு 1.5 மார்க், மொத்தம் 3 மார்க். பின்வரும் நிலையணி ஒவ்வொன்றுத்துக்குமே, அதாவது பின்வரும் நிலையணினா என்னதுன்னு எழுதுனா 1 மார்க்கு, ஒரே சொற்கள் மீண்டும் மீண்டும் எழுதுனா 1 மார்க்கு, அதுக்கப்புறம் பொருள் எழுதுனா 1 மார்க்கு, இந்த ஹெட்டிங் எழுதுனா 1 மார்க்கு, ஹெட்டிங் எழுதி அதுக்கு பேலன்ஸ் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மார்க் கொடுப்பாங்க. ஸோ கடிதம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுத்துக்குமே ஆஃப் மார்க், ஆஃப் மார்க்கு இதெல்லாமே கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இதெல்லாம் எழுதிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் மார்க் கிடைக்கும். உரைமேல் முகவரி எழுதாமல் விட்டுருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் மார்க்கு கிடைக்காது, கொடுத்து கட் பண்ணிடுவாங்க, சரிங்களா. ஸோ 40th பார்த்தீங்கன்னா காட்சிக்கேற்ற பொருளை பொருத்தமான விடைகள், அது எந்த கவிதை எழுதினாலுமே கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி இருந்துச்சுன்னா 5 மார்க் போட்டுடுவாங்க. அதுக்கப்புறம் சேர்க்கை விண்ணப்ப படிவம் வந்து எழுதணும். விண்ணப்ப படிவம் ஏதாவது ஒரு விண்ணப்ப படிவம் எழுதணும், அதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. வினாத்தாளில் குறிப்பிட்டுள்ள விவரங்கள் படிவம் சரியாக இருப்பின் முழு மதிப்பெண் வழங்கலாம். அதில் மென்ஷன் பண்ணியிருக்கிற நேம் வந்து இதில் கொடுத்துருந்துச்சுன்னா ஃபுல் மார்க் அப்படின்றது கொடுப்பாங்க. செய்ய வேண்டிய அறங்கள் நன்மைகள், இதுக்கு வந்து ஒவ்வொரு பாயிண்ட்டுக்குமே ஒவ்வொரு மார்க்கு. மொழிபெயர்ப்புக்கு ஒவ்வொன்றுத்துக்குமே ஒரு பேராகிராஃபுக்கு ஒரு ஒரு மார்க்கு. அதுக்கப்புறம் செயற்கை நுண்ணறிவு எதிர்கால வெளிப்பாடுகள். கட்டுரைக்கு பார்த்தீங்கன்னா முன்னுரை, செயற்கை நுண்ணறிவு, எந்திர மனிதன் இதெல்லாமே கொடுத்துருந்தா 1.5 1.5 மார்க், ஆஃப் ஆஃப் மார்க் கொடுத்துருக்காங்க, ஆஃப் 2 மார்க், அந்த மாதிரி மொத்தம் 8 மார்க் அப்படின்றது வரும். அறிஞர் அண்ணா, இப்போ தன் வரலாறு அப்படின்றது பயோகிராஃபி சார்ந்து இது காமன் கம்போசிஷன் கேட்பாங்க, கட்டுரைகள் கேட்பாங்க. அதுவுமே நீங்கள் எழுதுனீங்கன்னா எது எதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஹெட்டிங்லாம் பேஸ் பண்ணி எழுதுனீங்கன்னா உங்களுக்கு 2 மார்க் 6 மார்க் அப்படின்றது டோட்டல் 8 மார்க் கொடுப்பாங்க.
ஸோ அதுக்கப்புறம் ஒருவன் இருக்கிறான் கதை கேட்டிருந்தாங்க இல்லையா, அது ராமானுஜர் நாடகம் கேட்டிருந்தாங்க. என்னென்ன தலைப்பில் என்னென்னலாம் எழுதுனா நமக்கு மார்க் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை ஸ்ப்ளிட் பண்ணி போட்டிருக்காங்க பாருங்கள். இதை ஒரு தடவை பார்த்து அனலைஸ் பண்ணிக்கோங்க, நீங்கள் எழுதிருக்கீங்களா கரெக்டாக அப்படின்றது. சாலை பாதுகாப்பில் என்னென்ன தலைப்புகள் வரும், அந்த தலைப்புகள் பேஸ் பண்ணி எழுதிருக்கீங்களா, இதுக்கு ஒத்த மாதிரி எழுதியிருந்தா கூட உங்களுக்கு மார்க் கொடுப்பாங்க. பொருத்தமான விடை எழுதியிருப்பின் முழு மதிப்பெண் அப்படின்னா இதுக்கு ஏற்ற மாதிரி இதே கிடையாது, இதுக்கு பதிலாக வேறு ஹெட்டிங் போட்டு அதுக்கு சாலை பாதுகாப்பு வச்சு தான் எழுதிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் மார்க் போட்டுடுவாங்க. ஸோ மற்றபடி தமிழ் கொஸ்டின் பேப்பர் 10th standard பொறுத்த வரைக்கும் இந்த இயர் ஈஸி தான். ஸோ நமக்கு எக்ஸ்ட்ரா கிரேஸ் மார்க்கு கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா வெறும் 3 மார்க் மட்டும் தான் கிடைக்கும். சப்போஸ் அந்த கொஸ்டின் எழுதியிருந்தால் மட்டும்தான், அந்த கொஸ்டின் விட்டவங்களுக்கு அது கூட கிடைக்காது. ஸோ நீங்கள் எவ்வளோ மார்க் எடுப்பீங்க அப்படின்றத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அண்ட் ஆஃப்டர் that நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் போட போகிற வீடியோஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வேறு ஏதாவது தகவல் வேணும்னா நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க.